ஹாய் கைஸ், அப்படி இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது நரகத்தின் நீதிபதி எபிசோட் நம்பர் ஃபைவ். எபிசோட் ஸ்டார்ட்ல ஹீரோயின் மயக்கம் போட்டு விழ ஹீரோ ஹாஸ்பிட்டலுக்கு தூக்கிட்டு ஓடுவாரு. கிரிமோரி வேலைக்கு ரெண்டு பேரும் வந்து ஹீரோயின் செத்துட்டா என்ன பண்றதுன்னு கேட்க, ஹீரோயின் சாகல இல்ல, வேகமா எந்திரிச்சு உட்காருவாங்க. தான் இதயத்தை தொட்டு பார்ப்பாங்க. இப்ப டாக்டர் கிட்ட கேட்டா ஹீரோயினுக்கு எந்த பிரச்சனையும் இல்ல, அப்புறம் ஏன் இதயம் துடிச்சு வெளியே விழ போச்சுன்னு கேட்க, ஸ்ட்ரெஸ் தான், உங்களுக்கு ஏதாவது ஸ்ட்ரெஸ் இருக்கான்னு டாக்டர் கேட்க, ஹீரோயினோ ஹியூமன்ஸோட வாழ்றதே ஸ்ட்ரெஸ் தான். டாக்டர் எக்ஸ்ட்ரீமான ஸ்ட்ரெஸ்னால இந்த மாதிரி ஆகும், நீங்க என்ன சுச்சுவேஷன்ல இருந்தீங்கன்னு டாக்டரும் கேட்க ஹீரோயின் யோசிச்சு பார்ப்பாங்க. ஹீரோயின் ஹீரோ கூட தானே இருந்தாங்க, ஓ அவன் தான் காரணமானு ஹீரோயினும் யோசிக்க டாக்டர் அந்த சுச்சுவேஷனை அவாய்ட் பண்ண சொல்வாங்க. ஹீரோயினோ முடியலனா என்ன பண்றதுன்னு கேட்க, முடியலனா அதை விரும்ப ஸ்டார்ட் பண்ணும். ஹீரோயினோ ஏன்னு யோசிக்க, இப்ப வார்டுக்கு போனா ஹீரோ அங்க வெயிட் பண்ணிட்டு இருப்பாரு. எப்படியோ ஹீரோயினை டிஸ்சார்ஜ் பண்ணிட்டுவாங்க, பிக்கப் பண்ணிட்டு போலான்னு. கிரிமோரி கோவப்படுவா. ஆனா ஹீரோயின் ஓகேன்னு வாங்க. ஏன்னா ஹீரோ கிட்ட ஹீரோயின் ஒண்ணு கேட்கணுமா. ஹீரோயினோ என்ன டிஸ்டர்ப் பண்ண மாட்டேன்னு சொன்னேன், அப்புறம் ஏன் இப்ப வந்தேன்னு கேட்க, ஹீரோ கன்ஃபார்ம் பண்றதுக்காக வந்தாரா. ஆல்ரெடி ஹீரோக்கு ஹீரோயின் டீமன்றது கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. இப்ப ஹீரோக்கு காங் பிட்னா யாருன்னு தெரியணுமா, முழுசா அவங்கள பத்தி எல்லாமே தெரியணுமா அப்படின்னு சீன் கட்டாக இப்ப பாட்டி கட்டுவாங்க. பாட்டி ஒரு ஃபார்ச்சூன் டெல்லர் போல. அவங்களுக்கு ஹெல்ப் பண்ண வந்த சின்ன பையனை பார்த்து தனியா எங்கேயே போகாத, என் பேச்ச கேட்கல அப்புறம் நீங்க வருத்தப்படுவீங்கன்னு வாங்க. இந்த சின்ன பையனோட பேரு மின்ஜுன். இவங்க இப்படி பேசிட்டு இருக்க அப்ப கரெக்டா ஹீரோ ஹீரோயினை ட்ராப் பண்றதுக்காக வருவாரு. ஹீரோயினுக்கும் சரி பாட்டிக்கும் சரி ரெண்டு பேருக்கும் ஒருத்தர் ஒருத்தர் சுத்தமா பிடிக்காது. பாட்டியோ ஹாஸ்பிட்டல் போன உன் வாயை சரி பண்ணலையான்னு கேட்க, ஹீரோயின் நீங்களும் தான் கிளினிக் போனீங்க, உங்க கோவத்தை சரி பண்ணலையா? பாட்டி செத்து போய் மார்ச்சில் இருப்பேன்னு நினைச்சேன்னு சொல்ல, ஹீரோயின் ஹா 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 நான் உங்க ஃபியூனரலை மிஸ் பண்ண மாட்டேன். ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் விருப்ப கக்கிட்டு இருப்பாங்க. ஹீரோமோ போது போதுன்னு ஹீரோயின் நிறுத்த, ஹீரோயினோ ஏ பாட்டி உனக்கு இன்னைக்கு லக்குன்னு சொல்ல, பாட்டி எனக்கு லக்கா, அது எப்படி நடக்கும், நான் தான் உன்னை பார்த்துட்டேனே சான்னு ஹீரோயின் மூஞ்சிலே எச்சை தெளிச்சிட்டு போவாங்க. அதை பார்த்த ஹீரோக்கு என்ன சந்தோஷம். இப்போ வெளியே வந்த ஆண்டியும் ஹீரோயினை பக்கத்துக்காக பாசமா ஓடி வர அவங்கள பார்த்த ஹீரோயின் இந்த ஆன்ட்டி கிட்ட மாட்டிடக்கூடாதுன்னு எஸ்கேப் ஆக பார்ப்பாங்க. ஆனா ஆன்ட்டி வந்து கேட்ச் பிடிச்சிருவாங்க. அவங்க ஹீரோயினுக்காக தான் இவ்வளவு நேரம் வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்களா, வாமா இப்பயாவது சர்ச்சுக்கு போலான்னு கூப்பிட அப்பதான் ஹீரோயினோட சோல் கிளீன் ஆகுமா. ஆனா ஹீரோயின் பரவாயில்ல நான் அழுக்காவே இருந்துக்கிறேன்னு ஹீரோயின் ஓடி போயிடுவாங்க. அதுக்கப்புறம் ஆண்டி ஹீரோவை பிடிச்சி உன் ரிலீஜன் என்னப்பான்னு கேட்க, ஹீரோ நான் பிஸியா இருக்கேன் அப்புறமா சொல்றேன்னு அவரு ஓடி போயிடுவாரு. வீட்டுக்கு வந்த ஹீரோ அந்த கோலா பாட்டில பாத்துட்டு இருப்பாரு. ஹீரோயின் ஒரே மாதிரி தான் க்ரஷ் பண்ணுவாங்க. அந்த சென்டர்ல ஃபர்ஸ்ட் க்ரஷ் பண்ணிட்டு சைட்ல கொஞ்சம் அமுக்கி விடுவாங்க. இது கிரைம் ஸ்பாட்ல கிடைச்சதுனால தான் ஹீரோக்கு சந்தேகம் அதிகமாகுது. எங்க வேலைக்கும் பேசாம ஹீரோ கிட்ட எல்லாத்தையும் சொல்லிடலன்னு கேட்க, ஹீரோயினுக்கு தான் காங் பிட்னாவை பத்தி ஒன்னும் தெரியாதே, வேலைக்கு டீடைல்ஸும் கலெக்ட் பண்ண சொல்வாங்க. வேலைக்கும் டிடெக்டிவ் பக்கத்து வீட்டுல இருக்கிறது பிடிக்கலையான்னு கேட்க, ஹீரோயின் நான் அப்படி சொன்னேனா, அப்ப பிடிச்சிருக்கான்னு கேட்டா நான் அப்படி சொன்னேனடா, அப்புறம் ஏன் அவனை திருத்தத்துக்கு ட்ரை பண்றீங்கன்னு வேலைக்கும் கேட்க, ஏன்னா ஹீரோ ஹீரோயினை பத்தி சந்தேகப்படுறாரு. ஃபாலோ பண்ணிட்டே ஹீரோ ஹீரோட சீக்கிரட்டை பார்த்துட்டா என்ன ஆகும்? வேலைக்கும் போலீஸ் அரெஸ்ட் பண்றாங்க, வாழ்நாள் ஃபுல்லா ஜெயில போட்டுருவாங்கன்னு சொல்ல, ஆனா ஜஸ்டியாவை ஜெயில போட முடியுமா? அப்புறம் என்னதான் பிரச்சனைன்னு வேலைக்கும் கேட்க ஹீரோயின் சொல்றதை செய்டான்னு முடிச்சிடுவாங்க. அப்ப ஹீரோனுக்கு கிரிமோரி கால் பண்ணுவா. நைட்டு மீட் பண்ணலான்னு சொல்வா. ஹீரோன்னு நைட்டு ஹீரோக்கு தெரியாம போனான்னு பார்த்தா ஹீரோ பின்னாடியே ஃபாலோ பண்ணிட்டு வருவாரு. ஆனா ஹீரோனால உணர முடியுது ஹீரோ ஃபாலோ பண்றாருன்னு. ஆனா ஹீரோயின் சும்மாவா? ஜஸ்டியா வச்சே அவங்க டிமிக்கி கொடுத்துட்டு எஸ்கேப் போயிடுவாங்க. இப்ப கிரிமரியா பேசாம அந்த டிடெக்டிவ் லைட்டை தட்டி விட்டுறேன், ஒரு மாசத்துக்கு பெட் ரெஸ்ட் இருப்பான்னு சொல்ல ஹீரோயின் அதெல்லாம் வேணான்னு சொல்வாங்க. உன் வேலையை பாருன்னு சொல்வாங்க. இவளோட வேலை ரெண்டு பேரை கொலை பண்றதா, இவளுக்கு கிடைச்ச பனிஷ்மெண்ட் போல. கிரிமரியும் வீக்கெண்டுக்கு ஒரு பிளேஸ்க்கு போலான்னு அட்டம் புடிச்சு கூப்பிட்டுட்டு இருப்பா. ஹீரோயினும் எங்கன்னு கேட்க ஒரு குரூப் சாத்தான வேட்டையாடிட்டு இருக்கான். அந்த சாத்தான் கைலம்னு ஏதோ ஒன்று தூக்கிட்டு வந்துருச்சான். வீக்கெண்ட்லாம் அந்த குரூப்பை மீட் பண்ணி இன்ஃபர்மேஷனை எக்ஸ்சேஞ்ச் பண்ணிப்பாங்களாம். நாம பார்த்து என்ன பண்ண போறோம்னு ஹீரோன்னு கேட்க விஷயம் இருக்கு. அந்த சாத்தானை மட்டும் ஹீரோயின் கண்டுபிடிச்சி பாயில் கிட்டயும் லூசிஃபர் கிட்டயும் கொடுத்தா ஹீரோனுக்கு ரிவார்ட் கிடைக்கும். இந்த மாதிரி ஹீரோயின் அவஸ்தை பண்ணணும்னு அவசியம் இல்ல. ஹீரோனுக்கு இது நல்ல ஐடியா தான் தோணும். இன்னொரு பக்கம் வேலைக்கு காங் பிட்னாவை பத்தி தேடிட்டு இருப்பான். காங் பிட்னா படிச்ச ஸ்கூலுக்கு போய் நாங்க ஒரு டிவி ஷோல இருந்து வந்திருக்கோம், உங்க ஸ்கூல்ல படிச்ச ஒரு பொண்ணு ரொம்ப ஸ்மார்ட்டாமே, அவ ஜட்ஜ் ஆகிட்டாலுமேன்னு கேட்க அவங்களும் காங் பிட்னாவான்னு கேட்டு காங் பிட்னாவை பத்தி அவங்களுக்கு தெரிஞ்ச இன்ஃபர்மேஷன் சொல்லிட்டு இருப்பாங்க. இப்ப இவங்க ரெண்டு பேரும் வேலைக்காக தான் வெயிட்டிங். அவன் ஒரு நிமிஷம் லேட்டா வந்துட்டானா கிரிமோரி அடிக்கவே போயிடுவா. லேட்டாவா வரேன்னு ஏன்னா சரி போவனு வேலைக்கும் கூட்டிட்டு உள்ள போவாங்க. ஆனா இவங்களுக்கே தெரியாம ஹீரோ ஃபாலோ பண்ணிட்டு வருவாரு. ஹீரோவும் உள்ள போய் தேடி பார்த்துட்டு இருக்க எல்லா இடமும் எம்டியா இருக்கும். ஆனா கிச்சன்ல மட்டும் சத்தம் வரும். ஹீரோ உள்ள போய் பார்த்தா எல்லாரும் அங்க கத்திய வச்சு நின்னுட்டு இருப்பாங்க. ஹீரோன்னு அங்கதான் இருக்காங்க. இவன் என்ன பண்றான்னு கிட்ட வந்தா அங்க இருக்கிறவங்க எல்லாம் டீமன். அதுல ஒரு டீமன் ஜின் ஹீரோ மேல கத்தி எடுத்து வைப்பான். யார்டா நீன்னு கேட்க ஹீரோவும் தான் ஒரு டிடெக்டிவ்னு ஐடி எடுத்து கட்டுவாரு. அங்க வந்த ஹீரோயின் அவன் என் டிரைவர் பூப்பின்னு சொல்ல அந்த ஜின்னு நீ யாருன்னு கேட்பான். நான் உன்னை பார்த்ததே இல்லைன்னு சொல்ல ஹீரோயின் எனக்கு இதான் ஃபர்ஸ்ட் டைம்னு சொல்லுவாங்க. ஹீரோயின் கொஞ்சம் ரூட்டாவே பேசுவாங்களா. இவனும் என்ன ரூடா பேசுறேன்னு கேட்க வேலைக்கு கிரிமரியும் சிக்னல் கொடுத்துட்டு இருப்பாங்க. ஜஸ்டியா ஜஸ்டியான்னு. அவனுக்கு புரிஞ்சிருச்சு. ஓ ஜஸ்டியாவா, உங்களை பார்த்ததுல சந்தோஷம்னு எல்லாரும் ஹீரோனுக்கு ஆனர் பண்ணுவாங்க. ஹீரோயினா எனக்கு உங்களை பார்த்து சந்தோஷம் இல்லைன்னு சொல்ல ஹீரோ கிட்ட போய் இங்க எல்லாரும் டீமன், ஒழுங்கா வெளியே போ. ஹீரோவும் பாப்பாரு. ஹீரோயின் சொன்ன மாதிரி அங்க இருக்கவங்க தான் டீமன் தான். அவங்க குக்கிங்க வெறித்தனமா பண்ணிட்டு இருப்பாங்க. சூள தலை குக் பண்றது, சுத்தியில வச்சு நட்ஸை பிரேக் பண்றது, கத்தியில விளையாடுறதுன்னு மாஸ்க் கட்டிட்டு இருப்பாங்க. அதெல்லாம் பத்தி ஹீரோ ஷாக்காக ஹீரோயின் டேய் சாகணுமா உனக்கு போடான்னு சொல்ல அந்த ஜின்னு சாத்தானை பத்தி விசாரிப்பான். ஹீரோக்கு தெரியல. ஹீரோனோ அவன்லாம் இப்ப பிறக்கவே இல்லைன்னு சொல்ல அந்த ஜின்னு எங்க பாரு நான் ஒரு தடவை தான் கதை சொல்வேன், நல்லா கேட்டுக்கோன்னு ஒரு கதை சொல்ல ஆரம்பிப்பான். இருபத்தாறு வருஷத்துக்கு முன்னாடி லூசிஃபர் ஒரு ஏஞ்சலா தான் இருந்தான். அதுக்கப்புறம் அவன் டீமனா மாறிட்டான். நரகத்தை ஆட்சி புரிஞ்சிட்டு இருந்தான். அவனுக்கு கீழே ஃபர்ஸ்ட் கமெண்ட் பண்றவங்க சாத்தானும் பேயலும். திடீர்னு சாத்தானு அவன் ஒரு கூட்டத்தை சேர்த்துட்டு லூசிஃபரை எதுக்க ஆரம்பிச்சிட்டான். ஆனா லூசிஃபரை அவனால ஜெயிக்க முடியல. அதனால அவன் அங்கிருந்து எஸ்கேப் ஆயிட்டான். போனவன் சும்மா போல லூசிஃபருக்கு பொக்கிஷமான ஒன்னத்தை எடுத்துட்டு போயிட்டான், கைலம். அது மூலமா ஒரு டெட் பாடிக்கு உயிர் கொடுத்து அவன் இந்த உலகத்துல வாழலாம். அவனை தேடி டீமனும் வந்தான். அவன் மின்னலுக்குள்ள போய் ஒளிஞ்சு பண்ணான். அப்படி அவன் ஒளிஞ்சிட்டு இருக்கும்போது அவன் அந்த கைலத்தை கீழே போட்டானா. கைலமும் தொலைஞ்சு போச்சு, அந்த சாத்தானும் மறைஞ்சு போயிட்டான். இந்த கதையெல்லாம் கேட்ட ஹீரோயின் கொட்டாவி விட்டு நிற்பாங்க. இன்னொரு பக்கம் ஹீரோ ஃபேரி டேல் மாதிரி இருக்கு, ஆனா எனக்கு புரியலன்னு சொல்வாரு. உங்களுக்கு கதை சொன்னவர் என்ன சொல்லணும்னு ஜின்னு பார்த்துட்டு இருப்பான். அதுக்கப்புறம் ஹீரோயின் ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டா சொல்வாங்க. சாத்தான் ஒரு ட்ரெஷரை தூக்கிட்டு எஸ்கேப் ஆயிட்டான். இருபத்தாறு வருஷமா கண்ணாம்பூச்சி விளையாடிட்டு இருக்கான். இன்னும் அவனை யாரும் கண்டுபிடிக்கல. ஓ அப்படியான்னு இப்பதான் ஹீரோக்கு புரியுது. ஹீரோனோ கதை சொன்னா சிம்பிளா சொல்ல மாட்டியா, என்னத்துக்கு லென்த்தியா சொல்ற, போர் அடிக்குதுல்ல. அந்த ஜின்னு சாரி கேட்பான். ஹீரோனும் ஹீரோவை தனியா கூட்டிட்டு வந்து உனக்கு சாகணுமாடா? ஆனா ஹீரோ நீங்க டீமன்னு தெரியும், ஆனா பூமியில இத்தனை டீமன் இருக்கான்னு கேட்க ஹீரோயின் சப்ஜெக்ட் சேஞ்ச் பண்ணாதன்னு திட்டுவாங்க. அப்போ வேலைக்கும் கிரீமரும் டீமன் தானா? ஹீரோனோ ம் அவங்க ரெண்டு பேரும் டீமன் தான், அவங்களால உன்னை கொல்ல முடியாது, ஆனா நீ சாகுற அளவுக்கு அடிக்கலாம். ஹீரோ அந்த டீமன் குரூப் எக்ஸ்பிரஷனை வச்சு சாத்தான் பயலுக்கு அடுத்த லெவலன்னு கேட்க ஆமா ஹீரோ தான் தனக்கத்தோட தேர்ட் லெவல் கமாண்டர். ஹீரோவும் உங்க மிஷன் என்னன்னு கேட்க ஏன் ஹெல்ப் பண்ண போறியான்னு ஹீரோன்னு கேட்பாங்க. ஹீரோ ஆமான்னு சொல்ல ஹீரோயின் உனக்கு இந்த பிளேஸ பார்த்தா என்ன தோணுது, இது எவ்வளவு ஆபத்தானது தெரியுமா, வெளியே போன்னு சொல்ல அப்ப அந்த ஜின் வந்து ஃபுட்டெல்லாம் டெலிவரி பண்ணலான்னு கூப்பிடுவான். ஹீரோ ஓகே சொல்லிட்டு அவன் கூட போயிடுவாரு. ஹீரோனும் முறைச்சிட்டு இருப்பாங்க, சொல்ற பேச்ச கேட்காமல இருக்கேன்னு. இப்ப டீமன் தான் ஃபுட்டை டெலிவரி பண்ணிட்டு இருக்க ஹீரோனால ஏறக்கூட முடியல, என்னால ஏற முடியலடான்னு ஒரு இடத்துல உட்காந்துப்பாங்க. இப்ப மத்த டீமன் தான் அந்த கிராமத்துல இருக்கவங்களுக்குலாம் சாப்பாடு கொடுத்துட்டு இருப்பாங்க. இது எதுவுமே ஹீரோயினுக்கு புரியல. அந்த ஜின் டீமன் ரொம்ப பாசமா பேசுவான், ரொம்ப கேரிங்கா பாத்துப்பான். அந்த பாட்டி எல்லாரத பார்த்து இவன் கண்ணுல வேற தண்ணி வரும். அதை ஹீரோவும் பார்க்க இவன் ஹீரோ இழுத்துட்டு போயிட்டு என்னடா பண்ண போற, இப்ப நீ போயிட்டு என்னை பத்தி கம்ப்ளைண்ட் பண்ண போற, நான் அழுதன்னு என்ன கொல்ல சொல்ல போற, கரெக்டானு கேட்க ஹீரோ நான் ஏன் இப்படி பண்ண போறேன்னு பாப்பாரு. அதுக்கு ஜின்னும் எனக்கு தெரியும் நீ டீமன் இல்ல ஹியூமன் தானே, நான் அழுததை சொல்ல போறேன்னு கேட்க ஹீரோ நீங்க அழுத்த சீக்கிரட்டை நான் பத்திரமா வச்சுக்கிறேன், என்ன நம்புங்கன்னு சொல்ல ஜின்னும் கார்டு கொடுப்பான். ஏதாவது ஹெல்ப் வேணும்னா கேட்க சொல்லி அவன் கார்டு கொடுத்துட்டு போக ஹீரோ தடுத்து ஜஸ்டியாவை பத்தி விசாரிப்பாரு. ஹீரோன் ஏதாவது தப்பு பண்றாங்களா, யாராவது கொலை பண்றாங்களான்னு கேட்டா ஜின்னு ஹீரோனை விட்டு தள்ளி இருக்க சொல்வான். இப்போ எல்லாருக்கும் ஃபுட்டு டெலிவரி பண்றாங்க. ஹீரோனும் எனக்கு இது சுத்தமா பிடிக்கல, இனிமே நான் வரவே மாட்டேன்னு சொல்ல ஹீரோ நீங்க எவ்வளவு அழகா இருக்கீங்க, அதே மாதிரி அழகா பேசக்கூடாதுன்னு கேட்க ஹீரோனோட இதயம் துடிக்குது வேகமா. இவங்க ரெண்டு பேருக்கு வேணா இது புரியாம இருக்கலாம், ஆனா ஜின்னுக்கு புரியுது. அவன் பாய் சொல்லிட்டு போக ஹீரோயின் நான் வீட்டுக்கு தான் போறேன், என்ன ஃபாலோ பண்ணாதுன்னு சொல்ல ஆனா ஹீரோ தான் பக்கத்து வீடாச்சே, நான் ட்ராப் பண்றேன்னாரு. ஹீரோனும் டேய் நான் உன் கூட இருக்கும்போது தானே எனக்கு உடம்பு சரியில்லை, அதனால நீ வேற வழியில போ நான் வேற வழியில போறேன்னு ஹீரோயின் போக வீரமா தான் பேசிட்டு ஹீரோயின் போவாங்க. ஆனா ஹீரோயினால நடக்க முடியாது. ஏன்னா ஹீரோயின் பெரிய ஹீல்ஸ் போட்டிருக்காங்க. அந்த ரோடு வேற சரியில்லை. ஹீரோயின் கஷ்டப்படுறதை பார்த்து ஹீரோக்கு சிரிப்பு தான் வரும். ஹீரோ நான் ஹெல்ப் பண்றேன்னு சொன்னாலும் ஹீரோயின் என்ன டச் பண்ணாதுன்னு கத்துவாங்க. ஆனா ஹீரோ கண்டுக்கல. ஹீரோ ஹெல்ப் பண்ணுவாரு. இன்னொரு பக்கம் வேலைக்கு சர்ச்சுக்கு போறான். ஹீரோயின் சொன்ன மாதிரி கிளவுஸு, வெல்டிங் கூகுள்ஸு எல்லாம் போட்டுட்டு ரெடியா அவன் பைக் பைபிளை ஓபன் பண்ண அப்பன்னு பார்த்து அந்த பைபிளை படிக்கிறவங்க சாத்தானே போன்னு கத்த ஏதோ ஒரு பவர் இவனை வெளியே தள்ளும். இவன் கூகுள்ஸ் வேற கீழே விழ இவனால சிலுவையே பார்க்க முடியாது. ஆண்டி அந்த கூகுள்ஸ் எடுத்து கொடுத்த பிறகுதான் இவன் கொஞ்சம் நார்மலாவான். ஆமீன் ஆமீன் சொல்லி எப்படியும் சமாளிச்சிருவான். இப்ப சர்ச்சை விட்டு வெளியே வந்தோடனே மிஞ்சுன்னு கேட்பான், எதுக்காக நீங்க கூகுள்ஸ் கிளவுஸ் எல்லாம் போடுறீங்கன்னு. ஆனா வேலைக்கும் எனக்கு கண்ணில் இன்ஃபெக்ஷன் பா, கை ரொம்ப கோல்டா இருக்குன்னு எப்படியும் சமாளிச்சிருவான். இப்ப ஹீரோவும் தன்னோட டீம் கிட்ட போய் ஹீரோன் ஒரு டீமன் தான், இந்த பூமியில நிறைய டீமன் இருக்குன்னு சொல்ல ஹீரோவோட அம்மா அப்படியா, அப்ப ஏஞ்சல் எங்க இருக்கு, எங்க பாருடா, நீ ஹீரோனை டீமன்ற, சரி அவங்க தான் கொலை பண்றாங்கன்ற, எவிடன்ஸ் வேணும்ல, டிடெக்டிவ்னா அதை தானே கண்டுபிடிக்கணும், அதை கண்டுபிடின்னு சொல்ல ஹீரோவும் ட்ரை தான் பண்றாரு. கோலால ஏதாவது ஃபிங்கர் பிரிண்ட் இருக்கான்னு செக் பண்ணிருப்பாரு. ஆனா அதுல இருந்த ஒரே ஒரு ஃபிங்கர் பிரிண்ட் ஹீரோவோடது தான். இப்போ எமர்ஜென்சி டிஸ்பேச் சென்டருக்கு ஒரு கால் வரும். என் பொண்டாட்டி, என் புள்ள, என் பொண்ணு ஹெல்ப் பண்ணுங்கன்னு சொல்ல இவங்களும் அந்த லொகேஷனை ட்ராக் பண்ணி போவாங்க. ஆனா அங்க போய் பார்த்தா அவனை தவிர மீதி எல்லாரும் இறந்துட்டாங்க. இவன் சிபிஆர்லாம் கொடுத்தானா, ஆனா எந்த யூஸும் இல்லையா. அங்க கத்தி, உடஞ்ச போனு, பிளட்டுன்னு அந்த இடமே ரொம்ப மோசமா இருக்கும். இவன் அவனோட ஒய்ஃபை கையை பிடிச்சிட்டு இன்னும் கூட பிளேட்டு சூடா தான் இருக்கு, அந்த கில்லர் இங்க தான் இருப்பான், அவனை கண்டுபிடிங்கன்னு அழுதுட்டு இருப்பான். அதுக்கப்புறம் எனக்கு தெரியும் அவன் யாருன்னு தெரியும்னு சொல்ல போலீஸோ யாரு நீங்க சந்தேகப்பட்டீங்கன்னு கேட்க நான் தான் இப்படி சொல்லி சிரிச்சிட்டு இருப்பான். அதுக்கப்புறம் ஹீரோ அந்த கிரைம் ஸ்பாட்டுக்கு வந்து பார்த்தா அங்க இருக்கிற போட்டோல ரத்தமா இருக்கும். ஹீரோக்கு தன்னோட ஃபேமிலி ஞாபகம் வந்துரும். ஹீரோவோட அம்மாவும் இந்த கேஸை விட்டு வெளியே போக சொல்வாங்க. ஆனா ஹீரோ நானே ஹேண்டில் பண்றேன்னு பாரு. இப்ப அவன் எங்கன்னு கேட்க அவன் போலீஸ் ஸ்டேஷன்ல தான் இருக்கான். அவனை போட்டோ எடுத்துட்டு அவன் கிட்ட கேள்வி கேட்டா அவன் சொல்ற பதில் எல்லாம் நான் நான் ஏன் கொல்லணும், நான் அப்படிலாம் பண்ண மாட்டேன் இப்படி அவன் சொல்ல. ஆனா இவனோட வீட்டுல யாரும் கது ஓடிச்சிட்டுலாம் உள்ள வரல. கத்தியில இருந்த ஃபிங்கர் பிரிண்ட் இவனது மட்டும்தான். அது மட்டும் இல்லாம இவனே கன்ஃபஸ் பண்ணிருக்கான். ஆனா இப்போ இவன் எதுவும் தெரியாத மாதிரி பேசிட்டு இருக்கான். என்ன நம்புங்க, நான் எதுவும் பண்ணலன்னுவான். காங்கோ கடைசியா உனக்கு என்ன ஞாபகம் இருக்குன்னு கேட்க அவனோட பையன் ஒரு டீனேஜரா, அவன் கிட்ட பேசணும்னு லிவிங் ரூமுக்கு கூப்பிட்டானா. அப்புறம் அவனுக்கு எதுவுமே ஞாபகம் இல்லையா, நான் என்ன பண்ணட்டும்னு கதறி கதறி அழுதுட்டு இருப்பான். இப்ப போலீஸ் ஸ்டேஷனுக்கு வந்த ஹீரோவும் அவரு இன்வெஸ்டிகேட் பண்ணுவாரு. இப்பவும் அவன் நான் ஏன் கொல்லணும், இல்ல நான் கொல்லலன்னு சொல்லிட்டே இருக்க டக்குன்னு யார் நீங்க, நான் இங்க ஏன் இருக்கேன், ஹீரோ நீ யாருன்னு கேட்டா இவனோட பேரு யூலா, அவன் எலிமெண்ட்ரியில ஃபிஃப்த் கிரேடா. இப்படிதான் பேசிட்டு இருப்பான். மறுபடியும் ஏய் உன்னை யாரா இவன் கிட்ட பேச சொன்னது இப்படி கேட்க யூலோட கேரக்டர் மறுபடியும் வரும். சாரி சார், அவன் டூ ஒன்னு சொல்ல அவன் ரொம்ப பயங்கரமான ஆளா. இப்படி ரெண்டு பர்சனாலிட்டி திரும்பி திரும்பி வந்துட்டே இருக்கும். அதுல அந்த டூ ஒன் கேரக்டர் ரொம்ப திமிரா தான் பேசுவான். உனக்கும் ஒரிஜினல் கேரக்டர் பின்னுக்கும் என்ன சம்மந்தம்னு கேட்டா இந்த டூ ஒன் கேரக்டர் பழைய ஃப்ரெண்டா, நீ தான் கொன்னியான்னு கேட்டா ஆமா இவன் தான் கொலை பண்ணிருக்கான். உன் க்ளோஸ் ஃப்ரெண்டோட ஃபேமிலி நீ ஏன்டா கொன்னன்னு கேட்டா, ஏன்னா அவனோட ஃபேமிலி மெம்பர்ஸ் பின்னர் ரொம்ப கீழே பார்ப்பாங்களாம், அவன் நிறைய காசு சம்பாதிக்கலன்னு அவனோட பசங்க கூட இந்த பின்னு ஒரிஜினல் கேரக்டரை ரொம்ப கீழே பார்ப்பாங்களாம். அவன் அப்பா அவனை அடிச்சான் அடிக்காதீங்கன்னு சொல்வானா, எப்படி அவன் ஆர்டர் பண்ணலாம் அதான் கொன்னுட்டன்னுவான். இப்ப வேணா அவன் அழலாம், ஆனா அப்புறம் எனக்கு அவன் thanks சொல்வான்னு சொல்ல ஹீரோ நான் யூல் கிட்ட பேசலாமான்னு கேட்பாரு. அந்த சின்ன பையன் கேரக்டர் அவனும் இருந்தானான்னு ஹீரோ கேட்க இப்ப அந்த யூல் கேரக்டர் வெளியே வரும். ஆமா நான் இருந்தேன்வா, அப்ப நீ ஏன் தடுக்கலன்னு ஹீரோ கேட்க இவன் சொன்னானா அந்த டூவன் கேட்கலையா, இவன் அழ ஆரம்பிச்சிருவான். பள்ளின்னு இவன் கண்ணத்திலேயே அடிச்சுக்கிட்டு ரெண்டு கேரக்டரும் சண்டை போட்டுட்டு இருக்கோம். ஒன்னு கொலை பண்ண டூவன் கேரக்டர், ஒன்னு இன்னசென்ட்டா இருக்க யூல் கேரக்டர். இந்த பின்னு ஒரிஜினல் ஓனர் இருக்கானே அவனோட ஒய்ஃப் நிறைய தடவை டொமஸ்டிக் வயலன்ஸ் கேஸை ஃபைல் பண்ணிருக்காங்க. அதுக்கெல்லாம் காரணம் இந்த டோவன் தானா, இவன் தான் அடிப்பானா. இந்த ரெண்டு கேரக்டரும் ஹீரோ முன்னாடியே பயங்கரமா அடிச்சுக்கோங்க. அந்த யூல் கேரக்டர் ஹீரோ கிட்ட சாரி கேட்கும், நீ ஏன்டா சாரி கேட்கறேன்னு அந்த டோவன் கேரக்டர் சண்டை போடுவான். இப்படியே அடிச்சுக்கிட்டு கடைசியா மயங்கி விழ அந்த பின் கேரக்டர் வெளியே வரும். அவனுக்கு புரியல, பேசிட்டே இருக்கும்போது எப்படி கீழே விழுந்தோன்னு. இவன் உண்மையை சொல்றானா இல்ல நடிக்கிறானான்னு யாருக்கும் தெரியல. டாக்டர் கிட்ட கேட்டா இந்த மாதிரி பர்சனாலிட்டி டிசார்டர் இருக்கவங்களுக்கு மெமரி லாஸ் ஆகிறது சகஜம்தான். ஆனா இவனை ஃபுல் எக்ஸாமினேஷன் பண்ணாதான் இவன் உண்மையை சொல்றானா பொய் சொல்றானே தெரியும். இவன் மட்டும் ஆக்டிங்னா இவன் ஸ்ட்ரைட்டா ஹாலிவுட்டுக்கு தான் போவான், இல்ல ஆஸ்கார் தான் வாங்குவான்னு ஜாங்கும் காங்கும் பேசிட்டு இருக்க. ஆனா ஹீரோக்கு மட்டும் இவனை பார்த்து சந்தேகமாவே இருக்கும். ஏன்னா இன்வெஸ்டிகேஷன் ரூம்ல ஹீரோ அந்த பின்னு கிட்ட கேட்டிருப்பாரு, உனக்கு ஏதாவது ஞாபகம் இருக்கா, உனக்குள்ள ரெண்டு பர்சனாலிட்டி இருக்கு, கிம் டுவான் கோசியோல், உனக்கு தெரியுமான்னு கேட்க அவன் கிம் உல்லா எனக்கு தெரியாதுன்வா. ஹீரோவும் நான் யூல் கிட்ட இது போலீஸ் ஸ்டேஷன்னு சொல்ல, அப்புறம் எப்படி அவன் கரெக்டா என்ன ஆஃபீஸருன்னு சொன்னான் இப்படி ஹீரோ கேட்க இந்த செட்டப்லாம் அவன் டிவியில பார்த்துருப்பானா, அதை பார்த்து தான் ஹீரோவா ஆஃபீஸர்னு சொல்லியிருப்பானா இப்படி பின் சொல்வான். இதுவே ஹீரோக்கு சந்தேகமா இருக்கும், இவன் ஏமாத்துறானோன்னு. அப்படி இந்த சீன் கட்டாக்க ஹீரோயின் கோர்ட்டுக்கு வருவாங்க. அப்ப ஜட்ஜ் ஆன் ஜோவை பார்த்த ஹீரோயின் ஆப்போசிட் லெஃப்ட்ல ஏர்லன் பார்க்க ஜட்ஜு ஜோ நாங்க பார்த்துட்டோம், எங்களை நீங்க இக்னோர் பண்ண முடியாது, கேள்விப்பட்டோம், மயக்கம் போட்டு ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆனீங்களாமே, அதனால மீட் பண்ணீங்களான்னு கேட்க ஹீரோயின் மீட் பண்ணன்வாங்க. ஜோவோ சூப்பரு, அப்ப நீங்க கன்ஃபியூஸ் பண்ணிருப்பீங்க, எம்பாரசிங்கா இருந்திருக்கும், அதான் மயக்கம் போட்டு வந்திருப்பீங்க கரெக்டான்னு கேட்க ஹீரோயின் நம்ம ஒருத்தர் கூட இருக்கும்போது எதுக்கு ஹார்ட் பீட் அதிகமாகுதுன்னு கேட்க ஜட்ஜ் ஆனு அது ரொம்ப கொடூரமான டிசீஸ் ஆச்சே, பேசாம நீங்க வேலையை விட்டுட்டு வீட்டுல ரெஸ்ட் எடுங்கன்னு வாரு. ஹீரோயினோ அப்படியான்னு சொல்லி பாய் சொல்லிட்டு போயிடுவாங்க. இவங்க ரெண்டு பேரும் ஹீரோனோடது கண்டிப்பா ஒன் சைட் லவ்வாக தான் இருக்கணும்னு நினைக்க இப்ப ஹீரோயின் வேலை கிட்ட அன்சால்வ்டு கேஸை பத்தி கேட்டுட்டு இருப்பாங்க. அவன் சொல்ற கேஸ் எல்லாம் ஒரு அடித்தடி கேஸா, அதுல செத்து போனவங்க யாருன்னு கேட்டா யாரும் சாகலையா, சின்ன ஸ்கிராட்ச் தான் இருக்கான். அடுத்த கேஸ சொல்லுன்னு ஹீரோயின் சொல்ல நண்டு திருட்டு கேஸு, அதுல யாரா செத்து போனதுன்னு கேட்டா பத்து நண்டு செத்து போச்சான். ஹீரோயின் கட்டு போயிடுவாங்க. ஒரு கேஸ் கூட உருப்படியா இல்லைன்னு ஹீரோயின் கத்த இருக்கு ஒரு ஃபேமிலி மர்டர் கேஸ். சூப்பரு, அந்த கேஸ் டீட்டெயில் எல்லாம் கண்டுபிடின்னு ஹீரோனும் வேலைக்கிட்ட சொல்லிட்டு போக வேலைக்கு இப்போ ரிப்போர்ட்டர் மாதிரி ஒரு ப்ரெஸ் ரூமுக்கு போவான். மாறு விஷயத்துல தான் போவான். போய் எப்படியும் பின்னோட நேமை கண்டுபிடிச்சிருவான். எங்க வீட்டுல ஹீரோனும் ஹீரோவோட நேமை எழுதி என்ன பண்றாருன்னு பார்க்க போக அதுக்குள்ள வேலைக்கு வந்துருவான். அவன் தான் நேமை கண்டுபிடிச்சிட்டானே. ஹீரோனும் அந்த பின்னோட நேமை எழுதி பார்த்தா அந்த பின்னு உக்காஞ்சி அழுதுன்னு இருக்கான். வேலைக்கும் அவனுக்கு மல்டிபிள் பர்சனாலிட்டி டிசார்டர் இருக்கு. ஒரு நேரம் என்னன்னா அவன் தான் கொன்னன்றான், இன்னொரு நேரம் என்னன்னா ஒப்பாரி வச்சுன்னு இருக்கான். அவனை நம்ம கொல்லணுமான்னு கேட்க ஏரன் கொல்லலான்னு வாங்க. எங்க ஜெயில பின்னோட ஒய்ஃபோட அம்மா அவனை மீட் பண்றதுக்காக வந்திருப்பாங்க. நீ பண்ணல இல்லப்பான்னு கேட்க பின்னும் அதுதான் சொல்வான், நான் பண்ணலமா, எனக்கு எதுவும் தெரியாதுன்னு. அப்ப அவனோட பர்சனாலிட்டி டோவன் கேரக்டர் வெளியே வந்து, ஏ நான் நான் தான் பண்ணேன், பொண்ணை வளர்த்து வச்சிருக்க, எப்ப பாரு காசு காசுன்னு, நீ வேற ஹாஸ்பிட்டலுக்கு போயிடுற, என் காசெல்லாம் வேஸ்ட போகுது, நீ ஒரு மோசமான அம்மா, கெட்ட வார்த்தையில திட்டுவான், அடிக்கிறதுக்கு ட்ரை பண்ணுவான். இவன் ரொம்ப வயலண்டா பிஹேவ் பண்றதை பார்த்து போலீஸ் இழுத்துட்டு போயிடுவாங்க. இதனால அந்த ஒய்ஃபோட அம்மா ரொம்ப உடஞ்சு போயிடுவாங்க. அவங்களால நம்பவே முடியல தான் மருமகன் இப்படி ஒரு கொலையை பண்ணிட்டான்னு. இன்னொரு பக்கம் அவங்களுக்கு கில்ட்டு வேற. ஏன்னா அவங்க பொண்ணு இந்த அம்மா கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணிருப்பாங்க புருஷன் அடிக்கிறான்னு. ஆனா இவங்க பொறுத்து போக சொல்லியிருப்பாங்க. இப்போ நான் தான் என் பொண்ணு கொண்டுட்டேன்னு கவலைப்படுறாங்க. ரொம்ப எமோஷனல் ஆனதுனால தெருவிலே மயங்கி விழுந்துருவாங்க. எங்க போலீஸ் ஸ்டேஷன்ல அந்த கொலை எப்படி நடந்ததுன்னு பார்க்க முதல்ல சுத்திய வச்சு ஒய்ஃபோட பின்னாடி அடிச்சிருக்கான். கத்தி வச்சு தன் பசங்களை குத்தி கொண்டிருக்கான். அட்டாப்சி ரிசல்ட் படி இறந்த பிறகும் அடிச்சிருக்கான். அதெல்லாம் பாக்குற ஹீரோக்கு தான் அப்பா அம்மாவோட ஞாபகம் வரும். ஹீரோட அம்மா கழுத்துல கிராஸ் இருக்கு. ஒருவேளை ஹீரோ அந்த கிராஸ் தான் வேன்ல வச்சிருக்காரோ? பிளாஷ்பேக்ல அந்த கொலைகார ஹீரோ கிட்ட வர ஒரு சத்தம் வரும், ஆன் போர்டுன்னு. ஆனா அந்த சத்தத்தை கொடுத்தது யாருன்னு தெரியல. இப்ப இந்த பின் கேஸ்ல அவன் அவனோட பையனோட போனை மட்டும் உடைச்சு வச்சிருப்பான். ஹீரோமோ தன்னோட சந்தேகத்தை பத்தி சொல்வாரு. ஹீரோ அந்த இன்வெஸ்டிகேஷன் ரூம்ல வேணும்னே பேரை மாத்தி சொல்லியிருப்பாரு, கிம் டோமன் கோ யூலுன்னு. ஆனா அவங்க யாருன்னு தெரியாதுன்னு சொன்ன பின்னு கரெக்டா கிம் யூலா யாரு எனக்கு தெரியாதுன்னு சொல்லியிருப்பான். அதுலயே அவன் மாட்டிக்கிட்டான். எங்க ஹீரோயின் அவங்க சீஃப் ஜட்ஜ் கிட்ட போய் அந்த கொலிஜியேட் கோர்ட்டுக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ண சொல்வாங்க. சீஃப் ஜட்ஜு முடியவே முடியாது, இது சீசன் இல்லைன்னு சொல்ல ஹீரோனுக்கு தான் அந்த தாத்தாவோட தயவு இருக்கே, அசம்பிளி மேன் ஜியாங். அவருக்கு கால் பண்ணி ஹெல்ப் கேட்க அவரு ஹீரோனோட ஆசையை நிறைவேற்றுவாரு. அவரு ஏன் இப்படிலாம் பண்றாருன்னா அவரோட ஃபியூச்சருக்கு அவர் உரம் போட்டுட்டு இருக்காரு. முன்னாடிலாம் ஹீரோயின் சிங்கிள் ஜட்ஜா கேஸ் ஹேண்டில் பண்ணுவாங்க. ஆனா இப்போ ஹீரோனுக்கு பக்கத்துல ரெண்டு ஜட்ஜ் இருப்பாங்க. மெயின் ஜட்ஜு ஹீரோயின் தான். அந்த ஜட்ஜஸும் ஹீரோயினை மீட் பண்றதுக்கு வந்த ஹீரோயின், நீங்க ரெண்டு பேரும் என் லெஃப்ட் ஹேண்டு என் ரைட் ஹேண்டு ஜட்ஜ் மாதிரி, நாங்க என்ன பண்ணணும்னு அந்த பசங்களும் ஆர்வமா கேட்பாங்க. ஆனா ஹீரோயின் ஒன்னும் பண்ண வேணாம், இப்போ கேஸும் கோர்ட்டுக்கு வரும். அந்த பின்னோட லாயர் தன்னோட கிளைண்ட்டுக்கு அம்னிஷன் வரு. ப்ராசிக்யூட்டர் இல்ல அவன் பொய் சொல்றேன்னு வரு. ஹீரோயினும் என்ன நீ கொலை பண்ணது உனக்கு ஞாபகம் இல்லைன்னு கேட்க அவன் இல்ல நான் நானு சொல்ல அவனோட லாயர் அமைதியா இருக்க சொல்லி அவனுக்கு அம்னீஷியான்னு சொல்லிட்டு இருக்க அவனுக்குள்ள இந்த டோவன் கேரக்டர் வெளியே வந்துரும். ஏய் நான் பேசும்போது தடுக்கிறியான்னு அவனோட லாயரே போட்டு அடிக்க ஆரம்பிச்சிருவான். பயங்கரமா அடிச்சிட்டு இருப்பான். இதெல்லாம் ஹீரோயின் இதை டிவி பாக்குற மாதிரி பார்த்துட்டு சிரிச்சிட்டு இருக்க அந்த ஹீரோவும் நோட் பண்ணுவாரு. அந்த டோவனும் என்ன என்ன பாக்குற, இதெல்லாம் உனக்கு ஃபன்னா இருக்கா, உனக்கு சாகணுமாடி இப்படி கேட்க ஹீரோயின் சிரிச்சிட்டு இருப்பாங்க. இப்போ அவன் திருப்பி பேக் டு the பின் ஃபார்முக்கு வந்துருவான். அவனை எல்லாரும் இழுத்துட்டு போயிடுவாங்க. ஹீரோனும் தன்னோட ரூமுக்கு போயிட்டு சிரிச்சிட்டு இருப்பாங்க. அதுக்கப்புறம் கோர்ட்டுக்கு வந்து அவனுக்கு சைக்காட்ரிக் எவல்யூஷன் பண்ண சொல்லுவாங்க. கோர்ட்டை விட்டு அவன் வெளியே போகும்போது அவன் மாமியாரை பார்த்து நான் எதுவுமே பண்ணல, என்ன நம்புங்கன்னு அழுதுட்டே போவான். இன்னொரு பக்கம் வேலைக்கு சந்தேகமா இருக்கும். நீங்க இதை பண்ண தான் போறீங்களான்னு கேட்க ஹீரோயின் ஆமான்னு சொல்லுவாங்க. ஹீரோக்கு பண்ண மாதிரி ஏதாவது மிஸ்டேக் பண்ணா பாயில் அவ்வளவுதான், நம்ம ரெண்டு பேரையும் கொண்டுருவான்னு சொல்ல அப்படி எதுவும் ஆகாதுடான்னு ஹீரோயின் போவாங்க. ஆனா வேலைக்கு பயமாவே இருக்கும். நைட் ஹாஸ்பிட்டல் லைட்ல ஆஃப் ஆக கிரிமோரி அங்க வெளியே இருந்த ரெண்டு போலீஸ் ஹேண்டில் பண்ணிப்பா. ஹீரோனும் நர்ஸ் விஷயத்துல வார்டுக்குள்ள போக ஹீரோயின் தன்னோட பவரை யூஸ் பண்ணி கத்தியை வர வச்சு அவனுக்கு ஷாக்கு கொடுத்தா கட்டிலுக்கு அடியில இருந்து ஹீரோ காலை பிடிச்சி ஷாக்கு கொடுப்பாரு. என்ன ஒரு என்ட்ரி! அப்படியே ஹீரோயின் ஷாக் ஆக்கிறதோட இந்த எபிசோட் முடியுது. சப்ஸ்கிரைப் இருந்தாங்க சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Bye bye, have nice day.